கரூர்ல வந்து பரப்புரை மேற்கொண்ட விஜய் அவர்கள் 40 பேர் மரணிச்சிருந்தாங்க. அந்த வழக்கு இங்கிருந்து உச்சநீதிமன்றத்தை எடுத்து போயிருந்தாங்க. ரெண்டு தரப்பும் கடுமையான வாதங்கள்லாம் முன் வச்சாங்க.
தமிழக காவல்துறையை தொடரணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வருதுன்னு வச்சுப்போம். அதனால நான் போது விசாரணை நடக்க போகுது. எஸ்ஐடி தான் விசாரிக்கணும் இதை அப்படின்னும் போது என்ன நடக்க போகுது? அப்பயும் விசாரணை தான் நடக்க போகுது.
ம் ம்
இந்த எல்லா வழக்குகளும் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விளைவிக்க போகிற நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா பூஜ்ஜியம்.
இப்போ இந்த சம்பவம் நடந்துருச்சு, விஜய் வந்து அந்த இடத்த விட்டு தப்பி ஓடல, காவல்துறை தான் அவங்களை வந்து போக சொல்லி சொன்னாங்க அப்படின்னு தவெக தரப்புன்னு சொல்றாங்க.
அந்த அன்னைக்கு அவர் ஒரு ட்வீட் போடல. எந்த காவல்துறை அதிகாரி வேணான்னு சொன்னாரு, பேரை சொல்லுங்க.
ம்
எத்தனை நிமிஷத்துக்கு நீங்க பேசுனீங்க, எத்தனை கால் ரெக்கார்டிங் இருக்க காட்டுங்க. இன்னைக்கு நீங்க பண்ற தப்பை உங்களோட அசிங்கத்தை மறைக்கிறதுக்காக நீங்க சொல்லலாங்க. எவ்வளோ குறுகிய காலத்தில் 4 மணி நேரத்தில் எப்படி நீங்கள் 40 பேருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க?
டாக்டர்ஸ் வேணும்ல, அவ்வளோ பேருக்கும் உடற்கூறாய்வு பண்ணுறதுக்கு மருத்துவர்கள் வேணும்ல,
அவங்க சொல்கிறாங்க 600 டாக்டர்ஸை நாங்கள் அன்னைக்கு ஹையர் பண்ணோம், வெளியிலேருந்து கொண்டு வந்தோம். இப்போ நீங்கள் இப்போ அது ஒரு உண்மையிலே உடற்கூறு ஆய்வு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
அவ்வளோ அவசர அவசரமாக ஏன் கொண்டு வந்தீங்க தான் கேட்குறாங்க.
ஏன் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னா,
விஜய் வந்து கரூருக்கு போகிறதுக்காக டிஜிபி அலுவலகத்தில் வந்து அனுமதி கேட்டு விண்ணப்பம் அளிச்சிருக்காங்க. வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, சிக்னல்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க.
மெட்டுமைத்தனத்தோட உச்சம், பூஷ்வாத்தனம், இது எப்படி வேணா சொல்லலாம். இது வந்து ஆணவத்தோட உச்சமாக தான் நான் பார்க்குறேன். இன்னும் நீங்கள் என்ன அப்படி பண்ணிட்டீங்க உங்கள் மேலே பெரிய பாதிப்பு வர்றதுக்கு, இல்லை உங்களை தாக்குதலுக்கு உள்ளாகிறதுக்கு?
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் வந்து பரப்புரை மேற்கொண்ட விஜய் அவர்கள் 40 பேர் மரணிச்சிருந்தாங்க. அந்த வழக்கு இங்கிருந்து உச்சநீதிமன்றத்தை எடுத்து போயிருந்தாங்க. தவெக தரப்பு, திமுக அரசு தரப்பு ரெண்டு தரப்பும் கடுமையான வாதங்கள்லாம் முன் வச்சாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எப்படி பார்க்குறீங்க இந்த வழக்கை?
இல்லை, இதில் ஒட்டு மொத்தத்தில் இந்த வழக்கோட முடிவுகள் தரக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்ன, அதை தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்
இப்போது இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு வருதுன்னு வச்சுப்போமே, உச்சநீதிமன்றம் உத்தரவு போடுதுன்னு வச்சுப்போமே, சிபிஐக்கு மாற்றப்பட்டதால் என்ன நிகழ்ந்துட போகுது?
ஒன்றும் கிடையாது பெருசாக.
விசாரணை நடக்க போகுது.
ஆமாம்.
இல்லை இல்லை தமிழக காவல்துறையை தொடரணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வருதுன்னு வச்சுப்போமே, அதனால நான் போகுது விசாரணை நடக்க போகுது. இல்லை இல்லை எஸ்ஐடி தான் விசாரிக்கணும் இதை அப்படின்னும் போது என்ன நடக்க போகுது? அப்பயும் விசாரணை தான் நடக்க போகுது.
ம்
இல்லை இந்த எஸ்ஐடி பண்ணக்கூடாது, சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சர் எஸ்ஐடி பண்ணக்கூடாது, உச்ச நீதிமன்றம் விசாரிக்கிற சொல்கிற அமர்த்துற ஒரு எஸ்ஐடி தான் இதை விசாரிக்கணும் அப்படின்னு போடுறது.
நீதிபதி தலைமையிலையோ.
அதனால என்ன ஆகிட போகுது? அருணா ஜெகதீசன் விசாரிக்கிறாங்க, அதனால என்ன ஆகிட போகுது? இல்லை திமுக பாஜகலேருந்து எம்பிக்கள் குழு வந்து விசாரிக்கிறாங்க, அதனால என்ன ஆகிட போகுது? இல்லை இது இல்லாமல் வேற எதுனா ஒரு ஏற்பாடு ஒரு அமைப்பு வந்து விசாரிக்கணும், அதனால என்ன ஆகிட போகுது? இந்த எல்லா விவாதங்களும் அல்லது இந்த எல்லா வழக்குகளும் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விளைவிக்க போகிற நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பூஜ்ஜியம்.
ம்
இப்போ ஜனநாயக நாட்டில் அப்போ ஒரு மாநில அரசோட ஒரு விசாரணை அமைப்பு விசாரிக்க கூடாது அப்படின்னு அதில் நீதி கிடைக்காதுன்னு ஒரு தரப்பும், இல்லை இல்லைங்க சிபிஐ விசாரிச்சா உண்மை வராதுங்க, மத்திய அரசோட புலனாய்வு குழு விசாரிச்சா அதில் உண்மை வராதுங்க, மாநில அரசு தான் இதில் விசாரிக்கணும், அப்போ தான் ஸ்டேட் சப்ஜெக்ட் அப்படி தான் இது விசாரிக்கணும்னு மாநில அரசு சொல்லும்போது என்ன தெரியுதுன்னா, அப்போ இதில் யாருமே ஒழுங்காக யோக்கியமாக விசாரிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இல்லையான்னு கேள்விப்படுது.
ம். ம்.
ஃபெடரல்னா என்ன, அப்படிதானே கூட்டாட்சி தத்துவம்னா இவங்க விட்டா அவங்க செய்யணும்ல, அவங்க விட்டா இவங்க செய்யணும்.
ம்.
ஆனால் அவங்க விசாரிச்சிடக்கூடாது, இவங்க விசாரிச்சிடக்கூடாதுன்னு அவங்களும் பயப்படுறாங்கன்னா இந்த பயப்பட வேண்டிய தேவை எங்கேருந்து வந்ததுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ
இல்ல, தவெக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, விசாரிக்க கூடாதுன்னு சொல்லல, முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகளுடைய அந்த குழு இல்லாம நீதிபதி, வழக்கறிஞர் அந்த மாதிரி கொண்டு விசாரிங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, அப்படி அதாவது ரெண்டு விதமான விசாரணை இருக்கு. ஒரு குற்ற புலனாய்வு நிகழ்த்தும் பொழுது, விசாரிக்கும் பொழுது அது ஆணையமோ நீதிபதியோட அந்த அமைப்போ வந்து அதை விசாரிக்க முடியாது.
ம் ம்.
அது அதில் முறையும் கிடையாது, அப்படி சட்டமும் கிடையாது. ஒரு குற்ற நிகழ்வு, இந்த குற்றம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்றது கண்டுபிடிச்சி யார் மேலே லைபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும், யார் இந்த குற்றத்துக்கு பொறுப்பு அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது உறுதியாக வந்து அதை வந்து காவல்துறை சார்ந்த, அது சிபிஐயாக இருக்கலாம், அந்த புலனாய்வு அமைப்புகள் தான் அதை செய்ய முடியும்.
ம்.
அது கமிஷன் போன்ற ஆணையம் போன்ற அமைப்புகள் அவங்க என்னன்னா கோட்பாட்டு அளவில் ஆணையங்கள் வந்து விசாரிக்கும்.
ஓகே.
நீதிபதி குழுக்கள்லாம் வந்து இது எப்படி அதை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அதை ஒரு மாரல் பேஸ்லையும் இதோட காரணம் என்ன இப்படி சொல்லலாம், அது ஒரு ஆராய்ச்சி முடிவு போல் அதை விசாரிக்கும்.
ம் ம்.
அப்படிதான் விசாரிக்க முடியும் தவிர குற்றத்தை உறுத்துறது இவர் தான் குற்றம்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுல பண்ண முடியாது. அப்படி அதில் ஃபிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தா அதில் ஸ்டாம்பீடு யாருமே நீங்கள் பண்ண முடியாது. மோர்பி பாலம் விழுந்தது, 150 பேர் செத்தாங்க. அதுக்கு அந்த பாலம் 150 பேரை தாங்கக்கூடிய அளவுக்கு கட்டப்படலை அப்படின்னா அது யாரால் கட்டப்பட்டது, அது எந்த நிறுவனம் கட்டியது, அது எந்த என்ஜினியர் கட்டினார், பொறியாளர் கட்டினார், இதுக்கான மெட்டீரியல் யார் சப்ளை பண்ணால், இதில் என்ன தவறு இருக்கா, இதில் எங்கே குற்றம்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஸ்டாம்பீடில், ஒரு தள்ளுமுள்ளில், ஒரு நெரிசலில் இதில் கண்டுபிடிக்க வேண்டிய தேவையே இதில் ஒன்றுமில்லை. இதில் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது குற்றமா இல்லையா, இது திட்டமிட்டதா இல்லாமல் இதை கண்டுபிடிக்க வேண்டிய தேவையே இல்லை. இது 100 விழுக்காடு ஒரு விபத்து தான். ஆனால் விபத்துக்கு யார் காரணம்? விஜய் லேட்டாக வந்தது தாங்க காரணம் அப்படின்னு திமுக சொல்லுது.
சொல்றாங்க.
இல்லை இல்லைங்க, எங்களுக்கு 3லேருந்து 9 வரைக்கும் நேரம் கொடுத்துருந்தாங்க, 10 வரைக்கும் நேரம் கொடுத்துருந்தாங்க, 10 மணி வரைக்கும் நாங்கள் எப்போ வேணால் வரலாம், இதில் லேட்டுன்ற கேள்வி எங்கே வந்து அப்படின்னு தவெக சொல்லுது.
ம்.
ஒரு நீதிபதி என்ன சொல்றாரு, இவர் ஒரு தலைவரா, இப்படி ஒரு தலைமை பண்புள்ளவரான்னு இங்கே சென்னை நீதிபதி கேட்குறாரு.
கேட்குறாங்க. ஆமாம்,
நான் அந்த விஷயத்துல முரண்படுறேன். ஒரு நீதிபதியோட வேலை அது இல்லை, அது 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 அரசியல் கட்சி செய்ய வேண்டிய வேலை.
தனிப்பட்ட கருத்தை சொல்லக்கூடாதான்.
இந்த மாதிரி தடித்த விமர்சனங்களை பல நீதிபதிகள் பண்றாங்க.
ம்
அவங்க வந்து உடனே பண்ணோன்னு இன்னொரு தவெக தரப்புல என்ன சொல்றாங்க, இந்த நீதிபதி வந்து திமுக சார்ந்த வழக்கறிஞர் நீதிபதி, ஒரு சார்புடையவர், திமுக சித்தாந்தங்களை தாங்கியவர், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் திமுக சார்ந்தவங்க, திமுக பின்புலத்தில் தான் இவர் நீதிபதியாகவே ஆனாருன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அப்படி சொல்லுகிற யோகிதை திமுகவுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் சாமிநாதன் போன்றவர்கள்லாம் தீர்ப்பு கொடுத்தப்ப இதே திமுக என்ன சொல்லிச்சு, அவங்களாம் RSS சார்புடையவங்க, பாஜக சாய்வு உடையவங்கன்னு சொன்னவங்களா இல்லையா?
ம்.
இப்போ இதை பேசுகிற உரிமை இல்லை அருகதை எங்கே வந்துடுது? அந்த வழக்கு இந்த ஸ்டாம்பீடு, இந்த தள்ளுமுள்ளு தொடர்பானதே இல்லை. SOP போடுங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்ஸ் எங்களுக்கு கொடுங்க, புரோட்டோகாலை கிரியேட் பண்ணி கொடுங்கன்னு கேட்ட மனு.
ம்.
அந்த மனுவில் எஸ்ஐடியை போட்டிருக்கிறது எப்படி சரியாக இருக்கும்?
ஓகே.
இந்த கேள்விகள் தான் அங்கே. இது வந்து பியூர்லி ஒரு லீகல் இஷ்யூ, இது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட், இது சட்டத்தில் இருக்கிற சட்ட நுட்பம்.
ம்.
இந்த நுட்பம் அங்கே பேசப்படுது எங்கே? உச்சநீதிமன்றத்தில். நீங்கள் எப்படி வந்து இதை விசாரிச்சீங்க, எப்படி கமெண்ட் பாஸ் பண்ணீங்கன்றது, இது வந்து நீங்கள் சட்டப்படியே அப்படி செய்ய முடியாது. உங்கள் ஆளுகை, உங்களுடைய சட்ட எல்லைக்கு உட்பட்ட, உங்களுடைய ஜுடிஷியல் லிமிட்ஸுக்கு உட்பட்ட மேட்டரில் தான் நீங்கள் ஆர்டர்ஸ் போட முடியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இதில் உத்தரவு போட்டீங்க அப்படின்னு கேட்கிற உச்சநீதிமன்றம் கேட்கிற கேள்வி சட்டம் தொடர்பானது, நீதிமன்ற செயல்கள், நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்பானது. ஆனால் அந்த கேள்வியை வச்சுக்கிட்டு இது திமுகவுக்கு வீழ்ச்சி, இது வந்து தவெகவுக்கு சார்பாக வந்துச்சுன்னு அது அபத்தமான ஒரு வாதம்.
ம்.
இது வந்து பியூர்லி முழுக்க முழுக்க நீதிமன்றங்கள் செய்கிற தவறு. ஒரு நீதிமன்றம் உன் முன்னாடி இருக்கிற வழக்கு சரியா இல்லையா, சட்டத்துக்கு உட்பட்டதா இல்லையா, பொருண்மையின் அடிப்படையில் ஏற்கத்தக்கதா இல்லையா, இதைத்தான் ஒரு நீதிபதி பார்க்கணுமே தவிர சர்க்காஸ்டிக் கமெண்ட், கிண்டலா கேலியா ஒரு கமெண்ட் சொல்ற உரிமை நீதிபதிக்கு கிடையாது.
ம்.
20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படிலாம் நீதிமன்றங்கள்லேருந்து நீங்கள் ஒரு விமர்சனத்தை பார்க்கவே முடியாது. நீங்கள் ஒரு விமர்சனத்தை இப்படி ஒரு விமர்சனத்தை தனிநபரை பற்றி விமர்சனத்தை பேச முடியாது.
ம்.
இதற்கு முன்னாடி விஜய் வந்து டாக்ஸ் கட்டாமல் வண்டி எடுத்தார், எக்ஸம்ஷன் கேட்டாங்க.
ஆமா.
அந்த வழக்கிலேயே நீதிமன்றம் வந்து இப்படியே ஒரு கமெண்ட்டை, விஜய் பற்றி ஒரு கமெண்ட் அடிச்சுது இல்லைன்னு சொன்னாங்க.
ரீல் ஹீரோவா இருக்காதீங்க, ரியல் ஹீரோவா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த கமெண்ட் அன்னெசரி, அப்படி இருக்கக்கூடாது, அதை ரிமூவ் பண்ணு சொல்லி கேட்டு இதே விஜய் அவர்கள் மேலே அப்பீல் போனார்.
ம்.
அதில் ஃபைனை மட்டும் நான் அந்த டேக்ஸை கட்டுறேன், வித் ஃபைன் கூட நான் கட்டுறேன், இந்த கமெண்ட்டை ரிமூவ் பண்ணுங்க, இதை நீக்குங்க, இதை பற்றின விமர்சனத்தை நீக்குங்கன்னு சொல்லி கேட்டு விமர்சனத்தை நீக்கிக்கிட்டாரு.
ஆமா. ம்.
அப்பயே வந்து அது தடித்த சொல்லாடல் தான். நீங்கள் சட்டத்தோட வேலை அது கிடையாது. அதில் அவங்களோட இருக்கிற மனசாய்வு, பர்சனல் கமெண்ட்டு, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி சொல்ல வேண்டிய அது அரசியல்வாதிகள், நம்மளை போன்றவர்களோட வேலை, நீதிபதிகளோட வேலை. அதில் வந்து கோர்ட் ஹேஸ் எக்ஸீடட் it லிமிட்ஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அது தன்னுடைய ஜூரிஸ்டிக்ஷனை தாண்டி, தன்னுடைய எல்லையை தாண்டி பேசியிருக்குது. அப்படி பேசுறது முறையானது கிடையாது. அப்படி பேசணும்னா இப்போ நீதிபதிகளோட பேசுகிற பேச்சுக்கள், இது போன்ற வெளியிடுகிற கருத்துக்கள் இருக்குல்ல, அதை வந்து எல்லோரும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம். இதுல வந்து எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி நீங்களே சொல்லி இந்த கேஸுக்கு வந்து எஃப்ஐஆர் போடுறது சரியா இருக்கும் அப்படின்ட்டு. எல்லார் மேலேயும் வழக்கு தொடுத்த காவல்துறை எதற்காக விஜய் மேல வழக்கு போடலன்னு நினைக்கிறீங்க?
நான் உங்களுக்கு சொல்றேன், நிறைய பேர் வந்து விஜய் மேலே வழக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
வழக்கு வரும், போடணும்னா போட முடியும். இப்போ நீங்களும் நானும் ஒரு காரில் போகிறோம், நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, கார் எழுந்து நான் உட்காந்துருக்கேன் வண்டியில், ஒருத்தன் வந்து படுத்துக்கிட்டான், வீல் கிட்ட வந்து படுத்துக்கிட்டான்.
ஓகே.
படுத்துக்கிட்டோன்னா நீங்கள் வண்டி எடுக்க வேணான்னு கேட்குறீங்க, நான் என்ன சொல்லணும்?
எடுக்காதன்னு சொல்லணும்.
வண்டி எடுத்தால் என்ன ஆகும்?
அவன் உயிருக்கு ஆபத்தாயிடும்.
செத்து போவான்.
ம்.
அதாவது ஒரு ஆக்டு ஒரு மரணத்தை விளைவிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு, மரணத்தை விளைவிக்கலாம், விளைவிக்க கூடும், ரெண்டுமே இருக்கு.
ம்.
விளைவிக்கும்,
நடக்கும், நடக்க வாய்ப்பு இருக்கு.
நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் ஒரு செயலை செஞ்சா அது culpable homicide not amounting to murder, culpable homicide amounting to murder.
ம்.
அதாவது குற்றமுறை எண்ணம், கொன்னுன்ற எண்ணம் இருக்கணும். அப்படி இருந்திருந்தால் அது மர்டராக மாறும். Not amounting, அந்த எண்ணம் இல்லை, குற்றம் செய்யணுன்ற எண்ணம் இல்லை, அதாவது கொல்லணுன்ற எண்ணம் இல்லை. ஆனால் என்ன திரும்ப கேர்லெஸ்ஸாக அலட்சியத்தினால் அப்படி பண்ணுறீங்கன்னா அதுவும் கூட வந்து உங்களுக்கு குற்றத்துக்குள்ளே தான் வரும்.
அலட்சியத்தினால. ம்.
சரி, காசிங் டெத் பை நெக்லிஜென்ஸ்னு வரும். இப்போ இப்படி சொல்கிற பாருங்க, ஒரு ஒயர் அங்கே தொங்குது, அறுந்து தொங்குது, எனக்கு தெரியும் அது தொங்குது, அதை தொட்டால் செத்துருவாருன்னு தெரியும்.
ம்.
அப்போ ஒருத்தர் போகிறாரு, ஏ அதை தொடாதப்பா போகாதப்பா அங்கே ஒயர் வந்துருக்குன்னு சொல்லணுமா வேணாவா?
கண்டிப்பா.
அப்படி நான் சொல்லலைன்னா குற்றம், அப்படி நான் சொல்லலைன்னா குற்றம்.
ம்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட செயலை செஞ்சா, இல்லை ஒரு குறிப்பிட்ட தகவலை தெரிவிக்கலைன்னா, தெரிவிக்காத காரணத்தினாலே ஒரு மரணம் நிகழும் அப்படின்னா, நான் என்னங்க அவர் ஒயரை போய் தொட்டார் நானா போய் தொடுன்னு சொன்னேன், நீங்கள் சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்து இங்கே போனால் அந்த ஒயர் இருக்குது, அந்த ஒயரை தொட்டால் செத்துருவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்து நீங்கள் போகிறாங்க, அதை நோக்கி தான் அவர் போகிறாரு ஒரு நபர்னு தெரிஞ்சு நீங்கள் சொல்லலை, அவரை தடுக்கணும்னா அந்த குற்றத்துக்கு நீங்கள் பொறுப்பு, நீங்கள் பொறுப்பு.
ம்.
அப்போ அப்படி தான் பொறுப்புன்னா, நீங்கள் உங்கள் வண்டியில் உட்காந்துருக்கீங்க, முன்னே உட்காந்துருக்கீங்க, டிரைவர் இருக்காரு, பக்கத்தில் ரெண்டு பேர் விழுந்தான், முதல்ல என்ன சொல்லணும்? ரெண்டு பேர் இடித்து கீழே விழுந்தான், முதல் வேலை என்ன?
ஆமா.
யாரோ எந்த வண்டி ஓட்டுநர், நீங்கள் சட்டப்படியாக அதே சமயம் மனிதாபிமான அடிப்படையிலையும் பார்க்கலாம். நீங்கள் சட்டப்படியாக இருந்தாலும் நீங்கள் வண்டியை நிறுத்திட்டு என்ன ஆச்சுன்னு பார்க்கணும். அது யார் நெக்லிஜென்ஸ்லாம் அப்புறம் ஒரு விபத்துன்னு ஒன்று நிகழ்ந்தால் நீங்கள் நிறுத்திட்டு வண்டியை மார்க் பண்ணணும்.
ம்.
மார்க் பண்ணி எங்கே யார் விழுந்தான்னு பார்க்கணும். அது விழுந்து ரெண்டு பேர் வீல் கிட்ட மாட்டி போகிறான். நீங்கள் ரியர் வியூ மிரர் அதுவும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்க தான் அதுக்கும் தான் கொடுத்துருக்குது, அது சேர்த்து தான் பார்க்கணும். விழறான்னு தெரிஞ்சு கூட நீங்கள் வண்டியை தொடர்ந்து போகிறீங்க, சட்டப்படியாக தவறு.
ஆமா.
இயல்புல அப்படின்னா அப்படிதான் ஒரு தலைவர் போகிறான்றது நம்ம இயல்புல நம்ம பார்க்குறோம். ஆனால் நிறுத்தணுமானா நிறுத்தணும், நிறுத்தி தான் பார்க்கணும். அந்த அந்த விபத்து கீழே விழுந்துட்டால ஒரே ஒரு சின்ன சிராய்ப்பு இருந்தால் கூட அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டது.
ம். ம்.
அப்படி எல்லாரும் நிறுத்துறாங்கன்னா அப்படி யாரும் நிறுத்தலை, அது எதார்த்தம். சட்டப்படியானா நீங்கள் நிறுத்தணும். அப்போ ஒரு விபத்து நிகழ்ந்துச்சு ஏற்கனவே, நீங்கள் ஒரு நிறைஞ்ச கூட்டத்துக்குள்ளே வண்டி நிற்கிறீங்க, வண்டி நகரவே இல்லை.
ம். ம்.
நீங்கள் இப்போ நான் சொன்ன முன்ன சொன்ன உதாரணம் தான். இப்போ நான் வண்டி போனால் உள்ளே ஏற்றிடும், யார் மேலேனா ஏற்றிட வாய்ப்பு, ஏற்றணுன்ற அவசியம் இல்லை, ஏற்றிட வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அப்படி ஏற்றிட்டா மரணம் விளைவிக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முடிவு வந்துட்டாலே விஜய் அந்த வண்டிக்குள்ளே இருக்கார், ஆக்குபென்ட்டு விஜயோட காரணத்துக்காக தான் போகுது, அவரும் முன்னே உட்காந்துருக்கார், டிரைவர் சீட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கார்.
ம்.
அப்படின்னா மேற்கொண்டு வண்டியை போடாது, நிறுத்த ஆஃப் பண்ணு, கூட்டத்தை நவுத்தினா போகலாம், இல்லைன்னா போக வேணான்னு தான் எந்த சட்டம் தெரிஞ்சவங்க அப்படி சொன்னால் தான் குற்றம் இல்லாமல் தப்பிக்க முடியும்.
ம்.
இல்லை ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஏன் நிறுத்து, நான் இப்போ போகிறேன், நான் ஒரு வண்டியில் போகிறேன், போகவே முடியல, நெருக்கடி வந்துருச்சு, எப்படியாவது உள்ளே விட்றான்னு நான் சொன்னால் சரியானவனா, இல்லைப்பா நிறுத்துப்பா, போலீஸை கூப்பிட்டு கூட்டத்தை கலைக்க சொல்லு, வழி இருந்தால் போகலாம், இல்லை இந்த மீட்டிங்கே வேணாம், ரத்து பண்ணுன்னு சொல்கிறது சரியான அணுகுமுறையா.
அதைத்தான் நம்ம விஜய் சொல்லியிருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் தலைமை பண்பு நாம் எதிர்பார்க்குறோம். ஆனால் அதை நாம் தான் சொல்ல முடியும், நீதிபதி அங்கே நீதிமன்ற அறையில் உட்காந்துன்னு சொல்லக்கூடாது.
ம். சொல்ல முடியாது.
அதற்கான உரிமை அவருக்கு இல்லை. அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்தார்னா இங்கே அவர் அந்த பேச்சை பேசலாம்.
கண்டிப்பா.
அப்போ அதில் நம்ம முரண்படுறோம்.
ம்.
இதில் உண்மையிலே பண்பு இல்லைன்னா பண்பு இல்லைன்னு கேட்குறோம். இன்னொரு காரணம் கேட்குறாங்க. இன்னைக்கு ராகவாச்சாரி கூட உச்சநீதிமன்றத்தில் நேற்று நடந்த விசாரணை சொல்லியிருக்காரு, ஒரே எவ்வளோ குறுகிய காலத்தில் 4 மணி நேரத்தில் எப்படி நீங்கள் 40 பேருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க பண்ணி அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
கண்டிப்பா. அந்த கேள்வியும் எழுப்பியிருக்காங்க.
இப்போது ரெண்டு விதமாக நடக்கும் போஸ்ட்மார்ட்டம்.
ம்.
ஒரு யதார்த்தத்தில் சொல்கிறேன், சரியா தவறா, சட்டப்படியாக சரியா தவறா நான் போகல. நீங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பெரியவர் செத்துட்டார், ஆனால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டி போனது தான் செத்துட்டாருன்னு தெரிய வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ கேட்பாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் கொடுக்க முடியும் சார், சும்மா ஃபார்மாலிட்டி கீறி கொடுத்துருங்க சார்னுவாங்க. இப்படியே சொல்லுவாங்க, கீறி கொடுத்துருங்கன்னுவாங்க. அதாவது ஓப்பன் பண்ணி சும்மா ஃபார்மாலிட்டி செக் பண்ண, ஏன்னா காஸ் ஆஃப் டெத்தே தெரிஞ்சிடும்.
ம், ம்.
இதில் என்ன சிக்கல்னா, 40 பேர் வந்து நிற்கிறான், 40 பேர் குடும்பம், பெரிய ஸ்டாம்பீட் நடந்துச்சு. அப்போ தன்னை ரொம்ப நல்லவன் காட்டிக்கிறதுக்காக இதுவும் கூட சரியான முயற்சி இல்லை. இது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இத்தனை குடும்பங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னா பல இதில் கொடுக்கலையே, பல இதே போல் அவங்க சொல்கிறாங்க 600 டாக்டர்ஸை நாங்கள் அன்னைக்கு ஹையர் பண்ணோம், வெளியிலேருந்து கொண்டு வந்தோம்.
இல்ல டாக்டர்ஸ் வேணும்ல. அவ்வளோ பேருக்கும் உடற்கூறாய்வு பண்றதுக்கு மருத்துவர்கள் வேணும்ல.
இப்போ நீங்கள் இப்போ அது ஒரு அதான் நாங்கள் நல்லது பண்ண கொண்டு வந்தோம்னு அவங்க சொல்கிறாங்க.
அவ்வளோ அவசர அவசரமா ஏன் கொண்டு வந்தீங்கன்னு தான் கேட்குறாங்க. ஆ.
இது வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்கான்னா உண்மையிலே உடற்கூறாய்வு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னா, ஒரு உடற்கூறாய்வு பண்ண குறைஞ்சது 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆகும்.
இன்னொன்னு அன்டைம்ல மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ம்.
பொதுவாக பகல் நேரத்தில் டே டைமில் சூரிய வெளிச்சம் இருக்கும்போது தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபேட்டல் ஆக்சிடென்ட் நடந்து ஆளே செத்து போயிட்டா கூட செத்து போயிட்டுன்னு தெரிஞ்ச நிலைமையிலே நீங்கள் மார்ச்சுவரி வாசல்லே தான் இருக்கணும், எத்தனை மணி ஆனாலும்.
ம். காலைல 10 மணிக்கு பண்ணாலே 3 மணி ஆயிடும் கிடைக்கிறதுக்கு.
நான் இரவானாலே மறுநாள் மதியம் தான் கொடுப்பாங்க. அதை தாண்டி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் ரொம்ப நல்லவங்க, இந்த சூழ்நிலையில் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் விருப்பப்படுறோம். ஜனங்க இந்த கஷ்டத்தில் இருக்காங்க, கூடுதலாக இந்த கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
ம், ம்.
அன்றைக்கி 600 சில்லறை டாக்டர்களை வந்து நாங்கள் சுத்தம் கரூர்லேருந்து, சேலத்துலேருந்து, நாமக்கல்லேருந்துலாம் வரவழைச்சோம். எல்லாரும் சேர்ந்து தான் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணாங்கன்னாங்க. அப்படி பண்ண வாய்ப்பில்லை.
ஓகே.
இருக்கிறது ரெண்டே ரெண்டு டேபிள் தான், அது சரியாக நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் இந்த டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் இல்லாமல் பொதுவாக அந்த வழக்கில் வந்து போஸ்ட்மார்ட்டம் சொல்லக்கூடியது என்னவாக இருக்கும்னா, எனக்கு தெரிஞ்சு அது ஒன்றும் இல்லை.
ம், ம்.
எதனால் அந்த மொத்த மரணங்களும் நிகழ்ந்தது? ஒன்று மூச்சடைப்பு, சஃபகேஷனு. இன்னொன்று ஏறி ஒருத்த மேலே ஒருத்த மிதிச்சதில் உள் எலும்பு உடஞ்சி உள் உறுப்புகள் அழுத்தப்பட்டு காயம்பட்டு உள்ளேயே ப்ளீட் ஆகி எலும்பு உடஞ்சி உள்ளே குத்தி ப்ளீட் ஆகி அதனால் மரணம். இதுதான் இப்போ பண்ணுற.
ஓகே.
இதில் வந்து தேடி கண்டுபிடிச்சி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டமிட்ட சதி, இதில் ஒரு கொலை இருக்குது. நடுவில் 40 பேருக்குள்ளே ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க.
39 பேர் செத்தாங்க, ஒருத்தரை மட்டும் கொலை பண்ணி அதுக்குள்ளே கலந்துட்டாங்க அப்படின்னா அப்படி வந்து பேட்டன்ட்டான எவிடன்ஸ் இல்லை. ஒரு காயம், ஒரு குத்து காயம், ஒரு கத்தியில் குத்துந்து, ஒரு ஆசிட் வீசுறது, அது வந்து அந்த இயல்புக்கு புறம்பா இல்லை.
ஒரு கீரையில மாதிரி இருக்கணும். ஆமா.
அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க இவங்கன்னா, ஃபார்மாலிட்டி கீரி கையில் கொடுத்துட்டு இருப்பாங்க, எல்லாரும் ஸ்டாம்பீடுன்னு முடிவு பண்ணியிருப்பாங்க ஒரே மாதிரி.
ம்.
ஆக்சுவலாக காஸ் ஆஃப் டெத் சொல்லணும்னா உள்ள விஸ்ரான்னு ஒரு இது இருக்குது, அதோட ஒரு பகுதி எடுத்து அதை டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க.
ஓ.
அந்த டெஸ்ட் ரிசல்ட் வரத்துக்கு கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் கூட ஆகும்.
ம்.
அந்த விஸ்ரா டெஸ்ட் வந்த பிறகு தான் அதை எப்படி இந்த மரணம் நிகழ்ந்ததுன்னு கூட சொல்லுவாங்க. அது பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ் இருந்ததா, விஷம் இருந்ததா, அது போன்ற விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க.
ம்.
இது பொதுவாக சஃபகேஷன், அது லங்ஸையும் ஸ்ப்ளீனையும் பார்த்தா தெரிஞ்சிடும் இது சஃபகேட் ஆகிருக்காங்க, உள்ள ரிப் உடஞ்சிருக்கு, இந்த எலும்பு உடஞ்சிருக்கு, கல்லீரலில் குத்தி இருக்கு, நுரையீரலில் குத்தி இருக்கு, இதயத்தில் குத்தி இருக்கு, இதயம் ப்ளீட் ஆயிருக்கு, இந்த மாதிரி காரணங்களை வச்சு சொல்லிடுறாங்க. அப்போது இது ஒரே டிசைனில் இருக்குது, அதனால் கீரி கொடுத்துட்டா போதும், இதுவாக தான் இருக்கும்னு சொல்லிடலாம்.
ஓகே.
சரின்னு நான் சொல்ல வரல, அப்படி என்ன இப்படி தான் கொடுத்துருப்பாங்களே தவிர வேற ஒரு காரணம் அதில் இருக்குன்னு நான் நினைப்பேன்.
ம்.
இப்போ என்னன்னா, நீங்கள் இல்லை இல்லைங்க இதெல்லாம் வந்து தப்பு இல்லைங்க, இதெல்லாம் இயல்பாக நடக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம திமுகவை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க விஜய் இப்படி இப்படிலாம் பண்ணிக்கூட டைமுக்கு வந்திருக்குங்க, அது மாரல்ஸ் தானே அப்படின்னு சொன்னோன்னா தவெகவுக்கு நம்ம எதிர்த்தா பேசுகிறோன்னுவாங்க. நீங்கள் இந்த தப்பை இல்லை இல்லைங்க, திமுக வந்து முறையான பாதுகாப்பு கொடுத்துருணுங்க, 3 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்களங்க, அப்போது 10 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்களா, 10 மணிக்குள்ளே எப்போ வந்தாலும் அவங்க உரிய பாதுகாப்பு கொடுக்க தானே வேணுங்க அப்படின்னு கேட்டோம்னா தவெகவை நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், திமுகவை எதிர்க்கணுன்றாங்க.
ம்.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் 2 பேருமே மோசமான ஆட்கள் தான், 2 பேருமே சம அளவு தவறுகளை வச்சிருக்கிறாங்க. அதனால தான் ஒரு நீதிமன்றத்தோட ஒரு பார்வை இதை மட்டும் மேக்னிஃபை பண்ணிக்கிறாங்க, பெருசு பண்ணுறாங்க, அந்த பக்கம் இருக்க அந்த தவறை மட்டும் மேக்னிஃபை பண்ணுறாங்க.
ம்.
என்னோட கேள்வி ஒன்று தான், இப்போ ஒரு நகரத்துக்குள்ள கூட்டம் ஏறுது, 1000 பேர் இருக்கான், ஒரு காவல்துறைக்கு தெரியாது.
ம்.
5000 பேர் இருக்கான் சாதாரண ஆள்லேயே தெரியாது. 5000 பேர் மேலே ஏறான், 10,000 பேர் கூட்டம் ஏறுதுன்னா வண்டிகள் போகிற இன்னைக்கு காவல் நிலையங்கள் வழியாக தான் போகும். யாரோ ஒருத்தர் எங்கே தான் தகவல் எங்கே கூட்டமாக இருக்குன்னு காவல்துறைக்கு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு 10,000, 15,000, 20,000, 25,000 ஏறும்பொழுது இவ்வளோ கூட்டத்தை இந்த நகரம் தாங்குமா அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படை அறிவு காவல்துறைக்கு தேவையாக இருக்குது.
ம்.
காவல்துறைக்கு அந்த அறிவு இருக்குதா இல்லைன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்ற கேள்விக்கு அதில் வழியே இல்லை. காவல்துறைக்கு போதுமான அறிவு இருக்குது. ஆனால் இவன் எப்படி வேணா சாவட்டும், நமக்கு என்ன, செத்து இவனுக்கு ஒரு கெட்ட பேர் வரட்டும்னு திமுக நினச்சிருக்கும்.
இப்போ இந்த சம்பவம் நடந்துருச்சு, விஜய் வந்து அந்த இடத்த விட்டு தப்பி ஓடலை, அவர் வந்து காவல்துறை தான் அவங்கள வந்து போக சொல்லி சொன்னாங்க, நீங்கள் மறுபடியும் இங்கே இருந்துச்சுன்னா உங்களுக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டுன்ற மாதிரி அப்படின்னு தவெக தரப்புன்னு சொல்றாங்க.
அந்த அப்படி எதுவும் இல்லை இல்லை அப்படி அப்படி இல்லை அப்படி அப்படி இருந்திருந்தா அன்னைக்கே அவர் ஒரு ட்வீட் போடல.
உண்மையிலேயே விஜய் அப்படி நினைச்சிருப்பாரா? இல்லை விஜய் அங்கே இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
அவர் என்னைக்குன்னா போட்டாரா? அன்னைக்கே ஒரு ட்வீட் போட்டாரா?
2 நாள் கழிச்சு தான் போட்டார்.
2 நாள் கழிச்சு யோசிச்சு யார் வேணா போடலாங்க. ஏங்க எந்த காவல்துறை அதிகாரி வேணான்னு சொன்னார்? பேரை சொல்லுங்க.
ம்.
எத்தனை நிமிஷத்துக்கு நீங்கள் பேசுனீங்க? எத்தனை கால் ரெக்கார்டிங் இருக்க காட்டுங்க. இன்னைக்கு நீங்கள் பண்ணுற தப்பை உங்களோட அசிங்கத்தை மறைக்கிறதுக்காக நீங்கள் சொல்லலாங்க. அவர் போக ஏங்க அவங்க போக வேணான்னே சொல்கிறேங்க. நான் இப்படி சொல்கிறேங்க, எனக்கு நெருக்கமான ஒருத்தர் இறந்துட்டாருங்க.
ம்.
நான் போன பிரச்சனை ஆகும்னு சொல்கிறாங்கங்க. நான் போய் பார்ப்பேன்னா பார்க்கணும், துடிக்குமா துடிக்காதா?
கண்டிப்பா போகணும் தான் தோணும்.
துடிக்குமா இல்லையா? நீங்கள் போங்க, நீங்கள் வந்தது தப்புன்னு காவல்துறை அங்கே உங்களை தடுக்கட்டும், அது ஒரு பதிவாகும்ல, அப்போ அதை ஏற்கலாம்.
ம்.
நீங்கள் உங்கள்
இல்ல அப்ப இறந்தவங்க வந்து யாரோ ஒருத்தவங்கன்றதுனால தான் விஜய் போகலன்னு சொல்றீங்களா?
ஆமாம், அப்படிதான் பொருள். எனக்கு அது முதல்ல இவருக்கு பயங்க, இவருக்கு ஒரு விஷயத்தை நின்று எதிர்கொள்றதுக்கான ஆற்றல் இல்லை, தைரியம் இல்லைங்க. ப்ரெஸ்ஸில் கேட்குறான், ஓ 30 பேர் செத்து போயிட்டாங்க போறேன்னு கேட்குறான்ல.
ம்.
நீங்கள் அது வந்து திமிரான குரல் இல்லை, அது கோபம் வலியோட குரல்.
ஆமா.
அந்த குரலோட சொல்கிறான்ல, நீங்கள் திரும்பி வந்து தம்பி நீங்கள் சொல்கிறது தவறு தம்பி, நான் போகலான்னு இருந்தேன் தம்பி, காவல்துறை விட மாட்டேன், அங்கேயே ஒரே நிமிஷம், வேற ஒன்றும் வேண்டாம்.
ம்.
அந்த வார்த்தைக்கு பிறகு அது நீங்கள் நேரடியாக ப்ரெஸ்ஸை பார்த்து சொல்ல வேண்டாம். நீங்கள் விமான நிலையத்துக்கு போகிறீங்களா ஏறுறீங்களா, அப்போ தானே இந்த நிகழ்வு நடக்குது. தம்பி தவறு, பத்திரிகையாளர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நான் பார்க்க தான் விரும்புகிறேன், ஆனால் காவல்துறை என்னை அனுமதிக்கல, உடனே போக சொல்கிறாங்க, அதனால தான் போகிறேன். நீங்கள் அங்கே பதிவு பண்ண வேண்டியது தானே, ஏன் ஓடுறீங்க? அது தவறு. இன்னைக்கு வந்து அந்த தவறை மறைப்பதற்காக இது சொல்லப்படுகிறது.
ஓகே.
அதனால் இதை வந்து சரின்னு சொல்ல முடியாது. காவல்துறை வந்து சரியாக இது கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கலன்றது பட்டவர்த்தனமான 100 விழுக்காடு உண்மை.
ம்.
அதே மாதிரி குறுகிய இடத்துல, அதாவது எடப்பாடியாருக்கு அந்த இடத்துல அனுமதி கொடுக்கல, அந்த குறுகிய இடத்துல மற்ற கட்சிக்கு அனுமதி கொடுக்கல, தாவே கணவனுக்கு மட்டும் ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு இன்னைக்கு நேற்று ஆர்குமெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில். நான் கேட்குறேன், ஏன்னா உனக்கு அறிவு வேணாம், அவன் தான் எதிர்கட்சி தலைவருக்கு கொடுக்கல, வேற வேற கட்சிக்கு கொடுக்கல, அந்த இடத்துல நீ கொடுத்தா நாங்கள் நடத்த மாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே.
ம்.
நீங்கள் தேர்வு செஞ்ச இடத்துல அந்த இடம் இருக்கா இல்லையா? அவங்க நெருக்கடியாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஏன் வாங்குறீங்க? மண்டையில் மூளை இருக்கிறவன் செய்கிற வேலையா இது? நீ என்ன சொல்லணும்? இல்லைங்க எனக்கு இந்த இடம் வேணாம், இது சிக்கலாக இருக்குது, நீங்கள் அவங்களுக்கே மறுத்துருக்கீங்க, கூட்டம் கம்மியாக வரும் அவங்களுக்கு, எங்களுக்கெல்லாம் தானாக சேர்ற கூட்டம், காசு கொடுக்காம வர கூட்டம், நாங்களாம் அவங்க வீட்டுக்குள்ளேயே ஏற்கனவே இருக்கிறோம், அவங்கெல்லாம் வருவாங்க.
ம்.
அப்படி வர கூட்டத்துக்கு எனக்கு எப்படிங்க இந்த இடம் பத்தும், நீங்கள் கொடுக்காதீங்க.
இத்தனைக்கும் முந்தின நாளே கொண்டு போய் புஸ்ஸி ஆனந்த் அந்த பகுதியை போய் பார்வையிட்டிருக்காரு.
ஏங்க நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, மற்றதுக்கெல்லாம் போகிறீங்க, கொடுக்கல, எங்களுக்கு மட்டும் கண்டிஷன்ஸ் போடுறாங்க, இந்த கண்டிஷன் எங்களுக்கு மட்டும் பொருந்துமா, இல்லை எல்லா கட்சிகளுக்கும் பொருந்துமா?
ம்.
எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும்னா நாங்கள் ஏற்க தயார் இருக்கிறோம், எங்களுக்கு மட்டும் பொருந்தும்னா எதிர்க்கிறோம். இதே நீதிமன்றத்தில் இந்த வழக்கம் பேசினவங்க தான் இந்த தாவேக்கணும் பேசுனீங்கல்ல, நீங்கள் பேசுனீங்கல்ல, அப்போ உங்களுக்கு அது வேணான்னு மறுக்கணும்ல.
ஆமா.
இன்னைக்கு நடந்துச்சுன்றதுனால இவங்க அதை விரும்புனாங்க. அவங்க ஒரு நெருக்கமான இடத்துல, அதாவது 2 வக்கரங்களுக்கு தான் இந்த 41 உயிர் பலியாச்சு. 2 வக்கரங்கள்.
ம்.
ஒரு வக்கரம் ஏன் இவனுங்களுக்கு ஏன் நம்ம அனுமதி இல்லைன்னு சொல்கிறோம், ஏன் இவனுங்க இந்த இடத்துல இல்லைன்னு சொல்கிறோம்? ஏன்னா மாட்டின்னு சாவட்டும், கூட்டம் வருதா, கூட்டம் வரட்டும் வரட்டும், ஏறி ஒத்தமல்ல ஒருத்தன் சாவட்டோன்னு திமுக அரசு நினச்சது. அதை வந்து காவல்துறை செயல்படுத்தி கொடுத்தது. அது அந்த வக்கரம்.
ம்.
நமக்காக வந்து இந்த கூட்டம் பத்தாது, இன்னும் இருக்கட்டும், இன்னும் இருக்கட்டும், இன்னும் கூட்டம் வரட்டும், நல்ல சின்ன இடத்துல போனால் தலைவன் மாசு அப்படியே பயங்கரமாக. ஏன்னா அவர் பேச ஒன்றும் இல்லை, அவருக்கு சொல்ல ஒன்றும் இல்லை, அவருக்கு கருத்தாக எதுவும் இல்லை. அவர் திமுகவை எதிர்க்கிறதுக்கும் அவருக்கு தெரியல, பாஜகவை எதிர்க்கிறதுக்கும் தெரியல.
எதுவுமே தெரியாத நேரத்தில் ஏதாவது ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணணும்னா என்ன இருக்குன்னா கூட்டம் வந்தது பாருங்க அப்படின்னு சொல்லணும்.
ம்.
அந்த கூட்டம் வர்றதை பார்க்கறதுக்கு அந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் விஜய் அவர்கள் கக்கூஸ்ல இருந்தார், இப்போ காரி துப்புனார்னு ஆரம்பித்து இந்த மீடியாக்கள்லாம் இதை பண்ணிக்கிட்டு இருந்தது.
ஓகே.
அதுவும் ஏன் நான் அதை அதுவாக சொல்கிறேன்னா அது தேவையில்லை.
ம்.
அவர் என்ன பேசினார் அரசியல் நோக்கி? திமுக இந்த விதத்தில் திமுக குற்றங்களை சாடினார், பாஜகவோட குற்றங்கள் இதை சாடினார், அதிமுகவோட குற்றங்கள் இதை சாடினார், காங்கிரஸோட குற்றங்கள் இதை சாடினார், இது அரசியல் பேசினார், இது மாற்று அரசியல்னு இந்த ஊடகங்கள்ல பேசப்பட்டதா?
ம்.
மாறா வெறும் கூட்டம் மட்டும். அவர் கிளம்பிட்டார் வீட்டிலேருந்து, அவர் தனி விமானத்தில் வருகிறார், கூட்டம் மலைமோதியது, தவெக தொண்டர்கள் மரத்தில் ஏறினார்கள், டிரான்ஸ்பார்மரை உடைத்தார்கள், இது மாதிரி விஷயங்கள் பேசப்பட்டதா? நீங்கள் த்ரூ அவுட் பாருங்க. இதனால இந்த ஜனநாயகத்தில் இந்த மக்களுக்கு விளையக்கூடிய நன்மை என்ன? இந்த செய்திகள்னால, இந்த போன்ற செய்திகள் பரப்பல்களால விளையக்கூடிய நன்மை என்ன?
ஓகே.
இதனால ஏற்படக்கூடிய அரசியல் மாற்றம் என்ன கேட்டால் நில், ஜீரோ.
ம்.
வடிவேலு இந்த ஜோபியை பிரித்து இப்படி காட்டுவார், ஒன்றும் இல்லைன்ட்டு.
ம். ம்.
அதுதான் நடக்குது. ஏன் அப்போ இந்த ஊடகங்கள் செய்யுதுன்னா ரெண்டு காரணங்கள். ஊடகங்களுக்கு எவ்வளோ கேடுகட்ட விஷயமா இருந்தாலும் விற்குதுன்னா வித்துடலாம், ஒரு கேவலமான மனநிலை. ரெண்டு, இதில் வந்து பெய்டு ரீசன்ஸும் இருக்குது. இதை காமிச்சா இவ்வளோ நேரம் காமிச்சா இவ்வளோ காசுன்னு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்கிறாங்க. சோகால்டு நேரடியாக இதுங்க தொடர்பு வச்சுக்க மாட்டாங்க எந்த கட்சியும்.
ம்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிட்ட சொல்லிட்டு அவர் அரேஞ்ச் பண்ணுவார், இத்தனை ஆர்டிக்கல் வரணும், இத்தனை நியூஸ் பேப்பரில் இத்தனை நியூஸ் வரணும், இத்தனை ஸ்க்ராலிங் நியூஸ் வரணும், இத்தனை பிட்டு செய்தி வரணும், இத்தனை டிபேட் வரணும்னு அதுக்கான காசை கொடுத்துருவாங்க. இப்போ அப்படி தான் இது நிகழுது. 27,000 பேர் வராங்க, அதில் ஒரு 1000 பேர் பணம் கொடுக்குறவன் இருக்க மாட்டான், ஒரு 1000 பேர் அக்கறை இருக்க மாட்டான். ஒரு ஆள் 27 பேருக்கு தண்ணி கொடுக்க முடியும்னா 27,000 பேர் ஆள்லையா? 27,000 பேருக்கு தண்ணி தேவையோ உணவு தேவையோ இருக்க போது இல்லைங்க. ஒரு 10,000 பேருக்கு இருக்குதா?
ம்.
10,000 பேருக்கு ஒரு 100 பேர் கொடுத்துட முடியாதா தண்ணீர் தேவையை? இப்போ நாம் தமிழ் கட்சியில் நாங்கள்லாம் கொடுக்கல, எங்கே நடக்கும் போதெல்லாம் கொடுக்கலையா? மோர் கொடுப்போம், பானகம் கொடுப்போம், எந்த இடத்துல போனாலும் தேநீர்னா கருப்பட்டி வெறுமனே பால் இல்லாத கருப்பட்டி தேநீர் கொடுப்போம், நாங்கள் கருப்பட்டி காப்பி கொடுப்போம். எங்களால் முடியுதில்லை. சாதாரண கட்சி பொருளாதார வலுவில் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு 200 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்காத ஆள் நாங்கள்லாம் கொடுக்குறோமே. அப்போ எண்ணமே இல்லை, இருக்கணும் இருப்பானுங்க, அதுக்கு தானே வரானுங்க அப்படின்ற ஒரு ஏளனமான எண்ணம் இருக்குல்ல விஜய், அதோட விளைவு தான் நான் இது, அதோட தொடர்ச்சி தான் இதுன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்குது.
அப்போ
விசாரணை முடிவில் வந்து கண்டிப்பாக யாரோ ஒரு பக்கம் சாதகமாக தான் வரும், யாரோ ஒரு பக்கம் எதிர்ப்பாக தான் வரும். இது எந்த கட்சிக்கு சரிவை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? தவெகவுக்கா இல்லை திமுகவுக்கா?
இல்லை இப்போ நான் சொல்கிறேன், நான் மோசமானவன் இல்லை, நான் கேவலமானவன் இல்லை அப்படின்னு தவெகவும், இல்லை நாங்கள் கேவலமானவங்க இல்லை அப்படின்னு திமுகவும் காட்டுகிற முயற்சியை தவிர இதனால் விளையக்கூடிய நன்மை ஒன்றுமில்லை.
ம். ம்.
இது அக்கௌண்டபிலிட்டியை கேட்கவே தேவையில்லை.
ஓகே.
நீங்கள் பாஜக அரசோட பின்னணியில் இருக்கிற சிபிஐ விசாரிச்சா முழுக்க முழுக்க வந்து காவல்துறை, திமுக அரசின் காவல்துறை போதிய நடவடிக்கை எடுக்கல, அதனால மரணம் விளைஞ்சதுன்னு கொடுக்கும்.
ம்.
நான் இப்பயே சொல்லிடுறேன். இல்லை மாநில அரசு போலீஸ் விசாரிக்க, எஸ்ஐடி விசாரித்தாலும் சொல்கிறேன், எல்லாருமே அதே லாட்லேருந்து வர ஆளுங்க. எஸ்ஐடி விசாரித்தாலும் சரி, அவங்க விசாரித்தாலும் இல்லை இல்லை விஜய் காலதாமதப்படுத்திட்டாரு, குறுகலான இடத்துல அவர் இது பண்ணலை, சரியான வகையில் தண்ணீர் கொடுக்கல, உணவு கொடுக்கல, அதனால தான் இது வந்து விஜயோட தப்பு தான் இது நடந்தது. இது வந்து ஒரு பர்செப்ஷன் வாராக தான் போதே தவிர பப்ளிக் இன்ட்ரெஸ்டாக போகலை. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், தமிழ்நாடு காவல்துறையில் சிறந்த அதிகாரிகள் இல்லை, இன்வெஸ்டிகேஷன் பண்ண, ஆனால் பெரும்பான்மை இப்படி தான் இருக்கிறாங்க.
ஓகே
இந்த ரொம்ப மைனாரிட்டி இருக்காங்களா, ஒரு 10% பிரில்லியன்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க. இந்த 10% பிரில்லியன்ட் ஆஃபீஸர்னால தான் இன்றைக்கி அந்த காவல்துறை இயங்குதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இப்போ இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து 14 நாள் ஆயிடுச்சு, கட்சி சார்ந்த யாருமே போகலை, விஜயும் போகலை அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்துட்டு இருக்கு. இப்போ விஜய் வந்து கரூருக்கு போகிறதுக்காக டிஜிபி அலுவலகத்தில் வந்து அனுமதி கேட்டு விண்ணப்பம் அளிச்சிருக்காங்க. விஜய் கரூருக்கு போனால் என்ன நடக்கும்? அதில் வந்து நிறைய நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுதாங்க. வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, தனி விமானத்தை தான் போவாராம், அதே மாதிரி சிக்னல்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
இது வந்து மெட்டுமைத்தனத்தோட உச்சம், பூஷ்வாத்தனம், இது எப்படி வேணால் சொல்லலாம். இது வந்து ஆணவத்தோட உச்சமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் இல்லை இந்த நாட்டில் யாருக்குங்க பாதுகாப்பு குறை இருக்குது சொல்லுங்கள்?
இல்லை ஒரு பாதுகாப்பு வேணும்ல அப்புறம்?
யார் போல ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் வேணால் தவறு நடத்தலாமே தவிர, பொதுவாக இங்கே என்ன, இப்போ நாமெல்லாம் பொது வெளியில் போயிட்டு பண்ணப்போ அவருக்கு தான் உயிர் பெருசு, இப்போ எங்களுக்கெல்லாம் உயிர் வேலைமா? நாங்கள் கூட தான் பல பேர் எதிர்த்து கேஸ் நடத்துகிறோம், பல குற்றவாளிகளை நீதிமன்றத்துக்கு ஒரு தண்டனைக்கு உள்ளாக்குறோம், பல குற்றவாளிகளை வெளியே எடுத்து விடுறோம்.
ம்.
வெளியே எடுத்து விடும்போது அந்த குடும்பத்தில் பாதிக்கப்படுறவங்களுக்கு ஒரு கோபம் இருக்காதா?
கோவம் வரும். ஆமாம்.
ஏன் ஒரு குற்றவாளியை உள்ளே அனுப்பி வைக்கும்போது அந்த குற்றவாளிக்கு நாங்கள்லாம் ஜூனியராக இருக்கும்போது எங்கள் சீனியர்லாம் சவாலே விட்டு போனோம். ஒரு கேஸில் கன்விக்ஷன் ஆகிடுச்சு, வெளியே வந்தோன்னு உன்னை தான் முதல்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போனான். எங்களுக்கெல்லாம் இல்லையா? அப்போ இன்னும் நீங்கள் என்ன அப்படி பண்ணிட்டீங்க? உங்கள் மேலே பெரிய பாதிப்பு வர்றதுக்கு, இல்லை உங்களை தாக்குதலுக்கு உள்ளாகிறதுக்கு ஸ்பீட் பிரேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் எங்கள் ஏற்கனவே தனி விமானத்தில் போகிறதுக்கு பர்மிஷன் கேட்க வேண்டிய வேலை இல்லை. நீங்கள் தனி விமானத்தில் தான் உலகமே கழண்டு வந்தாலும் நீங்கள் தனி விமானத்தில் தான் போகிறீங்க, போங்க, நான் அது உங்களுக்கு வசதி இருக்குது, போகிறீங்க.
ம்.
ஆனால் சாலையில் ஸ்பீட் பிரேக்கர் எடுத்து போய் இன்றைக்கி நீங்கள் ஸ்பீட் பிரேக்கர் எடுத்துகிட்டு போனால் நாளைக்கு எங்கள் வீட்டிலேருந்து யாரா ஒரு தம்பி போவான், எவனா ஒரு பைக் ஒருத்தன், கார் ஒருத்தன், ஸ்பீட் பிரேக்கர்லாம் வேலை நாங்கள் இடிச்சு சாவறதா? எப்படி உங்களுக்கு அப்படி அப்படி வேணுமா? ஏங்க அப்படின்னு சிக்னல் இல்லாத நீங்கள் ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு போகணும்னா முதல்ல இந்த மனப்பான்மை இருக்குல்ல. அப்போ இவர் எப்போ தலைவராக செயல்படுவார்? தலைவன்றவன் யார்? ஒரு பிரச்சனை நடக்குதுங்க, இப்போ மழை வெள்ளம் வருது, இப்போ எல்லா கட்சி சரியாக தவறோ திமுக அதிமுக எல்லாரும் போய் பார்வையிடுறாங்க.
ம்.
அப்போ விஜய் ஒரு வேளை முதலமைச்சர் ஆயிட்டு அங்கே ஒரு மழை வெள்ளம் வந்தால் போய் பார்ப்பாரா இல்லை பார்க்க மாட்டாரா? ஒரு அப்போ இவங்களையும் பனையூர் வர வச்சிருங்கன்றேன்.
பனையூர் தான் இருக்கலாம், அங்கே வர வச்சிருவாரு.
பனையூர் வர வச்சிருங்க, இந்த துப்புரவு தொழிலாளர்களை வர வச்சிங்கல்ல, அந்த மாதிரி பனையூர்காரங்க யாருமே வரக்கூடாது. ஏன் யாருமே வரக்கூடாது? சரி, நீங்கள் உங்களுக்கு போகிறதுல சிக்கல் இருக்குது, பத்திரிகையாளரே வரக்கூடாதுன்னு கேட்குறாருன்னு நான் அதில் கேள்விப்படுறேன். அது உண்மையில பத்திரிகையாளர் ஏன் பத்திரிகையாளர் வந்தால் என்ன இருக்குது?
ஆமாம், உண்மைதான்.
பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுங்கள். ஆமாங்க நான் தவறு பண்ணிட்டேங்க, எனக்கு புரியலை, எனக்கு அரசியல் அனுபவம் பத்தல, நான் கற்றுக்கிறேன், நான் இல்லை நான் வருந்துறேங்க, தவறு நடந்து என் பேரால் நடந்துச்சு, இல்லை இது ரெண்டுமே வேணாம், திமுக என்னை சதி பண்ணுறதுக்காக இப்படி பண்ணிடுச்சுங்க, என்னை வீழ்த்துறதுக்காக இப்படி ஒரு திட்டம் பண்ணிடுச்சு, நாங்கள் உரிய நடவடிக்கை எடுப்போம், இல்லை நாங்கள் சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை, இது முடியட்டும் நான் சொல்கிறேங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு எப்படி வேணால் பதில் சொல்லலாம். இதெல்லாம் யாருன்னா உலகமாக தொடர்நடுங்கி பேசுகிற வேலை இது. என்னை யாருமே வந்து எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது.
ம்.
அப்படின்னா போவா இருங்க, நான் கேட்குறேன், அப்படி ஒரு கேட்டிருந்தாருன்னா, கேட்டிருக்காரா இல்லைன்னு எனக்கு உறுதியாக இல்லை. ஒருவேளை வந்து பத்திரிகையாளர் நான் சந்திக்க மாட்டேன், நாங்கள் யாரும் அங்கே வரக்கூடாதுன்னு கேட்டிருந்தா அப்படி ஒரு உத்தரவை காவல்துறை பிறப்பிக்க முடியுமா? அது வந்து ரைட் டு மூவ்மெண்ட்டு இல்லையா?
முடியாது.
அது வந்து ஒருவரோட நடமாடும் சுதந்திர உரிமையை அது பறிக்கலையா? ஒரு பத்திரிகையாளர் போய் செய்தி சேகரிக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு கோயிலுக்கு போகிறவனை ஒரு சாமி கும்பிடாதுன்னு சொல்கிற மாதிரி, ஒரு ஹோட்டலுக்கு போகிறவனை சாப்பிட்ற மாதிரி சாப்பிடாதுன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் செய்தி சேகரிக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அது அவர்களுடைய தொழில். அப்போ நீங்கள் செய்ய முடியாதுன்னா நீங்கள் அஞ்சுகிறீர்கள். இன்னும் இல்லை போகாமல் இருக்கிறதுக்கு இம்பாசிபிள் கண்டிஷன்ஸ் போடுறீங்கன்னு, கண்டிஷன்ஸ் ஆஃப் இம்பாசிபிலிட்டிஸ் நீங்கள் மேக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எது முடியும்? முடியாது. அன்னைக்கு காற்று வீசக்கூடாதுங்க, அன்னைக்கு சூரியன் வரக்கூடாதுங்க, அப்படிலாம் தான் நான் போவேங்கன்னு சொன்னால் எவ்வளோ அபத்தமானது அப்படின்னு எதிர்கொள்ளுங்க.
ம்.
நீங்கள் எல்லா சினிமா கவர்ச்சியும் தாண்டி அப்படி உயர்ந்தவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள்.
ம்.
எல்லா சினிமா கவர்ச்சியும் எல்லா வேலையும் தாண்டி அப்படி இணைஞ்சவர், அப்படி உருவானவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இதெல்லாம் நீங்கள் மறுக்க முடியாது, இதையெல்லாம் மறுக்க முடியாது. வைகோலாம் நடைப்பயணமாக வருஷக்கணக்காக போயிட்டு இருந்தாருங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க அப்பா போயிட்டு இருந்தார், விஜயசேகர் ரெட்டி நடைப்பயணமாக போயிட்டு இருந்தாருங்க. எல்லாரும் என்டி ராமராவ் பெரிய இருந்தாலும் அவரும் பப்ளிக்கில் கலந்து தான் போனாருங்க. அவரை விடலாம் இவர் ஒன்றும் பெரிய ஸ்டார் இல்லை. இவருக்கு இவர் குருமார்கள் சரியில்லை, இவருக்கு ஆலோசகர்கள் எல்லாம் முட்டாள்களாக இருக்கிறாங்க. இவருக்கும் இது சரியா தவறான்னு ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அறிவு இல்லை. அதோட விளைவு தான் இருக்குது. நான் என்னோட புரிதல், இவர் ஒரு நாளும் தலைவராக பரிமளிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதற்கான சிந்தனை இல்லை, அந்த மெட்டீரியல் இவர் இல்லை.
நிறைய தகவலை எங்கள்கிட்ட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.